மீன ராசியிலே சூரிய பகவானும், உத்தர நட்சத்திரம் எனும் பொழுது கன்னி ராசியிலே சந்திர பகவானும் இருப்பார்கள். அது பௌர்ணமி. அந்த பங்குனி மாதத்து பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. உத்தரத்தோடு கலந்து அந்த பௌர்ணமி வருகின்றது என்றால் அதற்கு தனி கணம் உண்டு என கூறலாம். அந்த பங்குனி உத்தர திருவிழா மும்மூர்த்திகளும் ஒரே இடத்திலே இருந்து தன்னை நாடி வருபவர்களுக்கு பேருதவி செய்து அருளாட்சி செய்து வரக்கூடியதான இடம் கொடுமுடி. மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தலம். காலமெல்லாம் எனக்கு நல்ல தொழிலும் நல்ல வருமானமும் நல்ல உயர்வும் அந்தஸ்தும் எனக்கு கிடைக்கணும், அதற்கு நீ தனிப்பெரும் கருணை செய்ய வேண்டும் இறைவா மகுடேஸ்வரா என சொல்லி அந்த மகுடேஸ்வரர் சன்னதியில் போய் அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து நமஸ்காரம் செய்துட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்க, டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்க. நல்ல டக் டக் டக்குன்னு மேலே வரலாம். Ask Astro channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து birugu prabagaran. உங்கள் அனைவரும் இந்த சேனல் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பங்குனி உத்தரம், சரிங்களா? பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு கணம் கொடுத்து நாம் அதை விழாவாக கொண்டாடுவோம். இப்போ சித்திரை மாதம் பார்த்தோம்னா சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரம் வரும், அதை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு கொண்டாடுவோம். வைகாசி மாதம் எடுத்தோம்னா விசாகம் வரும், வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய அவதார திருநாள் அப்படின்னு கொண்டாடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமாக சொல்லிகிட்டே வரும் பொழுது ஒவ்வொரு மாதத்திலும் நம்ம இந்து தர்மம் ஒரு குறிப்பிட்ட நாளிலே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதி என்ற கணக்கிலே இறைவனை கொண்டாடி வழிபட்டு அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் அடையக்கூடியதான தன்மை இந்து தர்மத்தில் உண்டு. அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது பங்குனி மாதத்திலே ஒரு அற்புதமான நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அந்த அமைப்பு எப்படின்னா, பங்குனி மாதம் என்றால் மீன ராசியிலே சூரிய பகவானும், உத்தர நட்சத்திரம் எனும் பொழுது கன்னி ராசியிலே சந்திர பகவானும் இருப்பார்கள். அது பௌர்ணமி. அந்த பங்குனி மாதத்து பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. உத்தரத்தோடு கலந்து அந்த பௌர்ணமி வருகின்றது என்றால் அதற்கு தனி கணம் உண்டு என கூறலாம். அந்த பங்குனி உத்தர திருவிழா முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலயங்களிலெல்லாம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படக்கூடியது உலகறிந்த ஒரு விஷயம். அந்த தன்மையிலே பழனியிலே பங்குனி உத்தரம், அதை பற்றி கொஞ்சம் பேசணும். ஏறக்குறைய எங்கெல்லாம் இருந்து, தமிழகத்திலிருந்து எந்தெந்த இடங்களெல்லாம் இருந்தெல்லாம் மக்கள், அந்த பக்தர்கள் நடந்தே போவாங்க. கொடுமுடிக்கு போய் கொடுமுடி தீர்த்தம், அந்த காவிரி தீர்த்தத்தில் அவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம், அந்த ஞான தண்டாயுதபாணிக்கு. அப்போது இந்த இடத்துல ஒரு சிந்தனை, என்ன சிந்தனை, என்ன ஒரு அமைப்புன்னு சொல்லி பார்த்தா, காவிரி அது ஒரு புனிதமான நதி, மிக நீளமான ஒரு நதி. அந்த குடகு மலையிலே தோன்றிய அந்த நதியானது மெல்ல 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 தமிழகத்துக்குள்ளே வந்து மிக வேகமாக மிக நீளமான அமைப்பிலே சென்று பூம்புகாரிலே கடலிலே கலக்கிறது. இது உண்மை. இதில் அந்த கொடுமுடியில் இருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த காவிரி தீர்த்தம் எனக்கு வேண்டும் என சொல்லி அந்த ஞான தண்டாயுதபாணி அந்த தீர்த்தத்தை ரொம்ப ஒரு ஆர்வமாக ஆசையாக வாங்கிக்கிறாரு அப்படின்னா அதோடைய தாத்பரியம் என்னவென சொல்லி பார்க்கும் பொழுது, மும்மூர்த்திகளும் ஒரே இடத்திலே இருந்து தன்னை நாடி வருபவர்களுக்கு பேருதவி செய்து அருளாட்சி செய்து வரக்கூடியதான இடம் கொடுமுடி. மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தலம். மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம். சிவாலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற சிவாலயம் இருக்கும். சில இடங்களிலே பிரசித்தி பெற்ற பெருமாளுடைய ஆலயம் இருக்கும். இப்போ காவிரி கரையிலேயே பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம்னு சொன்னாலே நம்ம ரங்கநாதா அப்படிம்போம். அது யார்? மாயவன் பெருமாள் பள்ளிகொண்ட கோலத்திலே தென் திசை நோக்கி அவர் சயனத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு அமைப்பு திருச்சியிலே அதே காவிரி கரையில தான் இருக்கு. கொடுமுடியில பார்க்கிற பொழுது ஈசனுடைய பெயர் மகுடேஸ்வரர். அந்த மகுடேஸ்வரருக்கு தான் நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜராக, ஒரு ஜோதிடராக இருப்பவர்களை வெளிப்படுத்துவதென்றால், இப்போ ஒரு சிறு வயசு ஒரு இளைஞன் ஒரு டிகிரி முடிச்சிட்டாரு, ஒரு ஐடி முடிச்சிருக்காரு, ஒரு 2 டிகிரி முடிச்சிருக்காரு, வேலைக்கு அப்ளிகேஷன்ஸ்லாம் போட்டு எல்லாம் ஓகே ஆகி முதல் முதல்ல ஒரு ஜாபில் ஜாயின் பண்ண போகிறாரு. அவர் லைஃப்லேயே அதான் ஃபஸ்ட்டு ஜாப் ஜாயின் பண்ண போகிறாரு. ஒரு பொண்ணு எடுத்துக்கலாம், பொண்ணு ஒரு ஐடி முடிச்சு இல்லை வேறு ஏதோ ஒரு கோர்ஸ் எல்லாம் முடிச்சு நல்ல ஒரு கம்பெனியில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல சேலரி, உனக்கு ஒரு போஸ்டிங் இருக்குமா, வந்து ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வருது. அவங்களை நான் நேராக கொடுமுடி போக சொல்லுவேன். கொடுமுடி போய் மகுடேஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை செய்து அவரை சுற்றி வலம் வந்து வணங்கி என் வாழ்வில் ஒரு ஏறக்குறைய அந்த கல்வி பருவம் அந்த அமைப்பெல்லாம் முடிந்து முதல் முதலாக ஒரு ஜீவனம், ஒரு தொழில் அப்படிங்கிற அமைப்புக்கு நான் அடியெடுத்து வைக்கிறேன். காலமெல்லாம் எனக்கு நல்ல தொழிலும் நல்ல வருமானமும் நல்ல உயர்வும் அந்தஸ்தும் எனக்கு கிடைக்கணும். அதற்கு நீ தனிப்பெரும் கருணை செய்ய வேண்டும் இறைவா, மகுடேஸ்வரா என சொல்லி அந்த மகுடேஸ்வரர் சன்னதியில் போய் அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து நமஸ்காரம் செய்துட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கள், டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்கள், நல்ல டக் டக் டக்குன்னு மேலே வரலாம், மட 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 மடன்னு மேலே ஓடியாந்துடலாம். ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடலாம். நல்ல ரேங்க்கில் நல்ல பொசிஷன் நல்ல சேலரியில் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும் என சொல்லி அவர்களை நான் வழிபடுத்துவேன். அதே மாதிரி தான் அரசியல் சம்மந்தப்பட்டவர்களுமே தேர்தல் போட்டி அந்த மாதிரி தன்மைகளை நின்று வெற்றி பெற்று ஒரு பதவியில் அமரக்கூடியவர்கள் கூட கொடுமுடி சென்று அங்கே அருள்பாலிக்கும் இறைவனாம் அந்த மகுடேஸ்வரரை வணங்கி வழிபாடு செய்துவிட்டு சென்று அந்த பதவியிலே பொறுப்பு ஏற்கும் பொழுது எந்த விதத்திலும் அவர்களுக்கு எந்த ஒரு சூழலிலும் தேவையில்லாத பிரச்சனைகள், பழிச்சொற்கள், அவச்சொற்கள் வராத அளவிலே அழகாக அவர்கள் அந்த பதவியில் இருந்து நிர்வாகம் செய்வதற்குண்டான தன்மையிலே இறைவன் உதவுகிறார் என்பதுவும் உண்மை. அந்த தன்மையில் கொடுமுடியை பற்றி பேசும்போது அது சொல்லலாம். மகுடேஸ்வரருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சன்னதி பள்ளிகொண்ட பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. அந்த பள்ளிகொண்ட பெருமாளுடைய தன்மையிலே அந்த அமைப்பிலே என்ன ஒரு சிறப்பு என சொல்லி பார்க்கும் பொழுது, மனை அமைவதற்குண்டான தன்மையிலே உறுதியாக நம் உடன் இருந்து உதவக்கூடிய அற்புதமான இறைவன் பள்ளிகொண்ட பெருமான் கொடுமுடி. சார், ஏதாவது ஒரு பக்கம் ஒரு லேண்டு கிடைக்குமா, ஏதாவது ஒரு பூமி, ஒரு சின்ன ஒரு 4 சென்ட் 5 சென்ட் ஏதோ ஒன்று வாங்கி போடலாம், நீண்ட நெடுங்காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், கையில் பணமெல்லாம் இருக்குது, எங்களுடைய எதிர்பார்ப்பில் அப்படி ஒரு பூமி அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுமுடியில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளுக்கு நான் டைவர்ஷன் பண்ணுவேன், அங்கே போங்க, அவருக்கு போய் ஒரு பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம் செய்துட்டு வாங்க, நிச்சயமாக அவர் உங்களுக்கு என்ன செய்வார், ஒரு பூமியை வாங்கி தருவார், அதற்குண்டான சூழலை உருவாக்கி தருவார். இந்த இடத்துல இப்படி ஒரு பூமி உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இருக்குங்கிற செய்தி உங்களுக்கு வரும். போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அந்த பூமி, இதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், டக்கு நாங்கள் என்ன செஞ்சிடலாம், அந்த பூமியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். சிலர் என்ன செய்வாங்க தெரியுங்களா, சார் பூமி வாங்கி போட்டிருக்கு, 2 இடத்துல பூமி வாங்கி போட்டிருக்கு, லேண்ட் இருக்குது, வீடு கட்டலான்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும், அதுக்குண்டான வாய்ப்பு அமையவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தட்டி போய்கிட்டே இருக்குது, அமௌண்ட்லாம் இருக்குது, செய்யலாம், ஒரு சின்ன லோன் மட்டும் போட்டுக்கிட்டால் போதும், மடமடன் வீடு வேலையை ஆரம்பிச்சிடலான்னு பார்க்குறோம் சார். அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது. அவர்களையும் நான் வழிப்படுத்துவது கொடுமுடியில் இருக்கக்கூடியதான அந்த பள்ளிகொண்ட பெருமாளிடத்தில் தான் வெளிப்படுத்துகிறேன். மிக நிறைய நபர்கள் அவ்வாறு இடம் நிலம் இருந்து வீடு கட்ட முடியாமல் ஏதாவது ஒரு தடங்களை, ஒரு சிக்கலை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றதான அந்த அன்பர்கள் என்னுடைய வழிகாட்டுதல் அமைப்பில் போய் அந்த பள்ளிகொண்ட பெருமாள் கொடுமுடியில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை வணங்கி வந்து மிக விரைவிலேயே அவர்களுக்கு வீடு கட்டுவதற்குண்டான சூழல் உருவாகி அந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து அந்த வீட்டிலே குடியிருப்பதை என்னால் காட்ட முடியும், உணர்த்த முடியும். அந்த அளவுக்கு அது ஒரு அற்புதமான பரிகாரத்தான். அதனால் மனை வேண்டும், மனை இருக்குது, அதில் வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய பல தெய்வங்கள், பல ஆலயங்கள் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை. நான் வழிபடுத்துவது கொடுமுடியில் இருக்கக்கூடியதான பள்ளிகொண்ட பெருமாள். அதை முடித்து அடுத்து வெளியில் வந்தால் பிரம்மா. பிரம்மாவுக்கு அங்கே தனிப்பட்டதான சன்னதியோ கருவறையோ சிலாரூபமோ கிடையாது. வன்னி மரமே அங்கே பிரம்மாவாக இருக்கிறது. யார் ஒருவர் நியம நிஷ்டங்களோடு சென்று கொடுமுடியில் அந்த காவிரியில் நீராடி மகுடேஸ்வரரை வணங்கி பள்ளிகொண்ட பெருமாள் சன்னதிக்கு வந்து அவருக்கும் ஒரு நமஸ்காரம் செய்து அர்ச்சனைகள் செய்து வன்னி மரத்தை 3 முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து வருகிறார்களோ அவர்கள் தலையெழுத்து மாற்றப்படுகிறது என்பதும் உண்மை. தலையெழுத்து எழுதுறதே பிரம்மா தான். பிரம்மாவுக்காக தலையெழுத்து மாற்றணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரணும், நல்ல சுபிட்சங்கள் கிடைக்கணும், முன்னேற்றம் கிடைக்கணும் என்பதற்காக திருப்பட்டூரிலே இருக்கக்கூடியதான பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கூட நிறைய பேர் நிறைய நபர்களை வெளிப்படுத்துவார்கள். நான் அதை குற்றமாக குறைவாக சொல்லலை. அங்கே பிரம்மாவுடைய தனி சன்னதியே இருக்குது. ஒரு தனி கருவறையில் பிரம்மா பத்மாசனத்திலே நான் முகங்கள் கொண்டு அழகாக காட்சி தருகிறார். நிறைய நபர்கள் அங்கே கொண்டு போய் ஜாதகத்தெல்லாம் கூட அவருடைய திருவடியில் வச்சு அர்ச்சனைகள் செய்து வழிபாடுகள் செய்து எடுத்து வருவதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. நான் வெளிப்படுத்துவது எங்கன்னா, நேராக கொடுமுடி போங்க, மகுடேஸ்வரனை வணங்கி பள்ளிகொண்ட பெருமாளை நமஸ்காரம் செய்து வன்னி மரத்தை 3 முறை வலம் வந்து விழுந்து நமஸ்காரம் செய்து அந்த வன்னி மரத்தை பிரம்மாவாக பாவித்து, பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் நிச்சயமாக ஒரு சம்பந்தம் உண்டு. என்ன சம்பந்தம்? பிரணவத்தின் பொருள் சொல்ல தெரியாமல் தவித்த திகைத்து நின்ற பிரம்மதேவனுடைய தலையிலே குட்டி அவரை சிறையில் அடைத்தான் இறைவன் முருகப்பெருமான். தன் குழந்தையுடைய விளையாட்டை ரசித்து அதற்கு உடன்பட்டு முக்கட் பரம்பொருள் சிஷ்யனாய் அந்த முருகப்பெருமான் முன்னிடத்திலே மண்டியிட்டு கைகட்டி வாய் புதைத்து அருமையாக அவருடைய அந்த பிரணவத்தின் பொருள் கேட்டு மகிழ்ந்து போறாரு. அந்த நிகழ்வு நிகழ்ந்ததெல்லாம் சுவாமி மலையில். பழனியிலே அந்த பொதினி மலை மீது ஞான தண்டாயுதபாணியாக நான் நிற்கிறேன். எனக்கு பங்குனி மாதம் உத்தரத்தன்று கொடுமுடி தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த கொடுமுடி தீர்த்தத்திலே, அந்த தீர்த்த கலசத்திலே ஒரு வன்னி இலையாவதும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான்